நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு திருவடிவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் சேக்கிழார் பெருமான் நமக்கு அருளி இருக்கிற திருத்தொண்டர் புராணத்தில் சிவபெருமான் அருளாளர்களுக்கு மானிட வடிவம் ஏற்று வந்து அருளிய வடிவங்களை நமக்கு எடுத்து காட்டுறாரு. அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருக்குறிப்பு தொண்ட நாயனாருக்கு அருள்வதற்காக கொண்ட அருந்தவ வேடம். காஞ்சிபுரத்தில் ஏகாலியர் குலத்தில் துணி துவைப்பதை தொழிலாக கொண்ட வண்ணார் குலத்தில் பிறந்த மெய்யன்பர் ஒருவர் இருந்தார். அவர் ஒழுக்க நெறியில நின்று சிவபெருமானுடைய திருவடிகளை வணங்கும் தொண்டராக விளங்கினார். சிவனடியார்களுடைய திரு உள்ள குறிப்பை அறிந்து போற்றும் இயல்புடையவராக இருந்ததுனால அவருக்கு TIRUKURIPPU தொண்டர் அப்படிங்கிற சிறப்பு பெயரும் இருந்தது. அவர் சிவனடியார்களுக்கு துணி வெளுத்து கொடுக்கிற திருத்தொண்டு செஞ்சுக்கிட்டு வந்தார். சிவபெருமான் அவருடைய தொண்டின் நிலைமையை கண்டு அருள் புரிய விரும்பினார். இதற்காக குளிர்காலத்தில் ஒரு நாள் சிவபெருமான் ஒரு சிவனடியாரை போல வேடம் தாங்கி திருநீறு பூசி மிகவும் அழுக்கு அடைஞ்ச கந்தையை உடுத்தி கொண்டு குறுநடை நடந்து திருக்குறிப்பு தொண்டரிடம் வந்தார். அவரை கண்டதும் திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் அவரை வரவேற்று பணிந்து வணங்கினார். வணங்கிட்டு, நீங்கள் அணிஞ்சிருக்கிற கந்தையை தந்தீங்கன்னா நான் இதை அழுக்கெல்லாம் போக்கி வெளுத்து தர்றேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட சிவனடியார் வேடத்தில் இருந்த சிவபெருமான், சூரியன் மறைகிறதுக்கு முன்னாடி இந்த கந்தையை நன்றாக வெளுத்து உலர்த்தி கொறுப்ப கொடுப்பதுன்னா நீங்கள் இதை கொண்டு போய் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பினார். அந்திப்பொழுது சாயறதுக்குள்ள கந்தையை வெளுத்து தருவதாக கூறிய நாயனார் அதை தான் வெளுக்கும் நீர்த்துறையில வெளுக்க புகுந்தார். அப்போது சிவபெருமான் திருவருட் சோதனையால மழை பொழிய தொடங்கினது. அந்த மழையின்க்கு நடுவில் திருக்குறிப்பு தொண்டரால அந்த கந்தையை வெளுத்து காய வைக்க முடியலை. மழை விடவே இல்லை. பொழுது இருட்டு கொண்டு வந்து இரவு வந்தனால தவசியாருக்கு கொடுத்த வாக்குறுதியை நினைத்து நாயனார் மிகவும் வருந்தி நின்றார்.
மெய் சோர்ந்தாரு. தவம் மிக்க பெரியாரின் திருமேனி இந்த ரா குளிர்ல சில்லிட்டு தவிக்குமாறு தீவினை இழைத்து விட்டேனே அப்படின்னு நாயனார் வருந்தினாரு. முடிவில் இந்த தீவினை புரிந்த எனக்கு இனிமேல் செய்ய வேண்டியது இதுதான் அப்படின்னு துணித்தெழுந்து துணிகளை துவைக்கும் கற்பாறையில் மீது தன்னுடைய தலையை மோதி உடைக்க முற்பட்டார். அப்போது கற்பாறைக்கு பக்கத்தில் இருந்து ஏகாம்பரநாதரின் மலர் செங்கை தோன்றி எழுந்து நாயனாரின் தலையை பிடித்து நிறுத்தியது. உடனே பெருமழையும் நின்று இரு மருங்கும் மலர் மழை பொழிந்தது. சிவபெருமான் உமை அன்னையுடன் விடைமேல் தோன்றி காட்சி கொடுத்தாங்க. திருக்குறிப்பு தொண்டர் உள்ளமெல்லாம் உருகி கைகூப்பி எம்பெருமானை தொழுது நின்றாரு. முன்கண் முதல்வன் நாயனாரை முக்கண் முதல்வன் நாயனாரை நோக்கி, உன்னுடைய நிலையை மூவுலகம் அறியும்படி செய்தோம், நீ எனது உலகை அடைந்து நம்மை பிரியாது வாழ்ந்திருப்பாயாக அப்படின்னு அருளினார். அடியாரும் அரச அரணாருடைய திருவடிகளை அடைஞ்சாரு. வானிறைந்த புனல்மலை போய்மலர் மலையாயிட மருங்கு தேனிறைந்த மலரிதழில் திருமுடியார் பொருவிடையின் மேனிறைந்த துணிவியோடும் வெளிநின்றார் மெய்த்தொண்டர் தானிறைந்தவன் புருகைக்கே தொழுது தனி நின்றார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் திருத்தொண்டர் நாயனாருடைய அவருக்கு அருள் செய்கிறதுக்காக சிவபெருமான் ஏற்று வந்த வடிவத்தை குறித்து நமக்கு அருளியிருக்கார். மேலும் தொடர்ந்து சிவபெருமான் மானிட வடிவங்கள் ஏற்று அருளாளர்களுக்கு வந்த வடிவங்களை அடுத்த பதிவுகளில் நம்ம சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.